இந்திய சீனா யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்தியா வந்து வீக்கா இருக்கு மிலிட்ரியிலன்னு கண்டுபிடிச்சாங்க. சீனா யுத்தத்துல சீனா தான் வின் பண்ணிட்டு போனா, நம்ம ஒண்ணும் பண்ண முடியல, நம்மளால எதிர்க்க முடியல. அப்ப நேரு ரொம்ப ஃபீல் பண்ணார், நம்ம வந்து சீனா யுத்தத்தை சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ காமராஜர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்கிறார் காமராஜர். அப்ப சொல்றாரு, நமக்கு ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் பத்தாது, அமெரிக்கால இருந்து தான் வாங்கணும், பட் அதுக்குரிய ஃபண்ட் நம்ம கிட்ட இல்லை, அதை நம்ம கொண்டு வந்தாதான் உடனே நம்ம வந்து நம்முடைய ஆர்மியை ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியும். இதுல என்ன விஷயம், அமெரிக்கால வாங்க வேண்டியது தானே, எல்லாத்தையும் நிறுத்தி விட்டு பணத்தை போட்டு வாங்க வேண்டியது தானே அப்படி. அதுக்கு நேரு சொன்னாரு, நம்ம வாங்கிட்டோம், ஆனா அங்கேருந்து இங்க ஷிப்மெண்ட் பண்ண முடியல. ஏன்னா முதல்ல அங்கேருந்து வெளியே அனுப்புறதுக்கே ஒரு கேரண்டி கேட்கறான், என்ன பணம் கொடுக்கல, ஒரு கேரண்டி கேட்கறான். அமெரிக்கால இருக்கிற ஏதாவது ஒரு bank கேரண்டி கொடுத்தா அங்கேருந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் இந்தியாவுக்கு அனுப்ப தயாரா இருக்கிறான். அமெரிக்கால இருக்கிற எந்த பேங்க்கும் இந்தியாவுக்கு கேரண்டி கொடுக்க தயாரா இல்லை. சார் இது எவ்வளவு பெரிய இஷ்யூ சார் அது. அமெரிக்கால இருக்கிற எந்த பேங்க்கும் இந்தியன் கவர்மெண்ட்டை நம்பி ஒரு கேரண்டி கொடுக்க தயாரா இல்லை அப்படின்னு காமராஜர் ரொம்ப சாதாரண ஒரு லாங்குவேஜ்ல கேட்டாராம். அவன் கடை இங்க எதுவும் இருக்காங்கிறேன். யாரு, அமெரிக்காக்காரன் கடை இந்தியாவுக்குள்ள இருக்கா அப்படின்னு. அவன் கடை எதுவும் இங்க இருக்காங்கிறேன். நேரு யோசிச்சுட்டு சொன்னாராம், இருக்கு, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் bank இருக்குல்ல, பேங்க்ல இருக்கு அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ், அதை மூட சொல்லு, அது இங்க மூட சொல்லு. அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் மூட சொன்னா அது இன்டர்நேஷனல் ப்ராப்ளமா என்னமோ ஆயிட்டு போகுது. காமராஜ் சொன்ன வார்த்தை, நமக்கு உதவலைன்னா அவன் என்ன இங்க கடை வச்சு வியாபாரம் பண்றது, அவன் கடையை மூட சொல்லு. நேரு ஒரு வினாடி யோசிச்சுட்டு சரி என்ன பரவாயில்லன்னு இங்க இருக்கிற அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் சேர்மனை கூப்பிட்டு, எப்ப இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண தயாரா இல்லையோ அதுக்கப்புறம் இந்தியாவில நீங்க வந்து இருக்க முடியாது, நான் கவர்மெண்ட் ரேஷன் எடுக்க போறேன் ஒண்ணு. அவங்க உடனே ஹெட் ஆபீஸுக்கு பேசி கேரண்டி கையெழுத்தாகி ஆர்ம்ஸ் அங்கேருந்து புறப்பட்டு இந்தியாவுக்கும் வந்தாச்சு. ஒரே அவங்க கடை எங்க மூட சொல்லுங்கிறேன், அவ்வளவுதான் சார். இதெல்லாம் ஒரு அந்த மண்ணின் மைந்தன், அந்த மண்ணிலேருந்து விளைஞ்ச ஒரு விளைச்சல் அது.